ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் வத்சலா. சர்வ சாதாரண குடியானவர்களையே மிகுதியாக கொண்டிருந்த அந்த கிராமத்துக்கு மருத்துவமனை வசதி ஏற்படுத்தி கொடுத்த மகா நபர்களை எத்துணை பாராட்டினாலும் தகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த கிராமத்து மருத்துவமனைக்கு உண்மையான தொண்டுமிக்க ஒரு டாக்டரோ ஒரு நல்ல தாதியோ வந்தமையவில்லை. மிக நீண்ட காலமாக நிலவி வந்த இந்த குறையினை தீர்ப்பதற்காக நேர்த்தியான ஒரு தாதி மட்டும் வரப்பிரசாதம் போல் அந்த அமைதியான குக்கிராமத்துக்கு கிடைத்தாள். சுமார் 5.5 அடி உயரமிக்க அந்த தாதி பெயர் வத்சலா. அவள் இன்றைய இளைஞர்களின் மனமோகன் கனவுகளிலே ஏகாதிபத்தியம் செலுத்தக்கூடிய அப்சரஸ் என்பது உண்மைதான். என்றாலும் மிக இளம் வயதிலேயே ஏதோ ஒரு மாபெரும் பொருளை இழந்துவிட்ட சோகத்துடனேயே ஏக்கத்துடனேயே அவளின் தோற்றம் இருந்தது. ஒருவரிடமும் அதிகமாக கதைகள் வைத்துக் கொள்ளாத அந்த தாதி தானுண்டு தன் பணியுண்டு என்ற மனப்பான்மையோடு செயல்பட்டு வந்தாள். எவ்வளவுதான் ஒதுங்கி போனாலும் சில சந்தர்ப்பங்களில் கடவுளாக பார்த்து நல்ல உள்ளங்களை இணைத்து விடுகிறான் அல்லவா? அத்தகைய ஒரு அன்பு தொடர்பு தாதி வத்சலாவுக்கு ஏற்பட்டது. அப்படி கிடைத்தவளோ இந்துமதி என்ற தோழி. அவள் மிக விரைவிலேயே வத்சலாவின் நம்பிக்கைக்குரியவனாளான். இந்துமதி வத்சலா குடியிருந்த வீட்டு சொந்தக்காரரின் உறவு பெண். அன்று ஒரு நாள் மாலை ஒரு சில காலங்களே வத்சலா தன்னோடு நெருங்கி பழகிய போதும் ஏதோ ஒரு துயரச் செய்தியை வத்சலா தனக்குள்ளேயே புதைத்து வைத்திருப்பதனை இந்துமதியால் புரிந்து கொள்ள முடிந்தது. பல நாள் கேட்க வேண்டுமென நினைத்திருந்த கேள்வியை அந்த இனிய மாலையிலே கேட்டாள் இந்துமதி. அக்கா வத்சலா, உங்கள் வாழ்வில் நேர்ந்த மகத்தான துக்க செய்தியை என்னிடம் எவ்வளவு காலம்தான் மறைத்து வைக்க உத்தேசம் என்றாள். என்ன இந்து, அப்படி என்ன செய்தியை? அக்கா, நான் உங்கள் உடன்பிறவா தங்கையை ஒத்தவள், நண்பியாய் உள்ளவள். உங்களை ஆட்டி படைக்கின்ற அந்த துயர செய்தியை என்னிடத்தே சொல்லி ஆறுதல் பெற முடியாதா? வத்சலா விரக்தியாக சிரித்தாள். ஆறுதல் இந்த ஜென்மத்தில் நான் பெற முடியாத ஒன்றின் ஞாபகத்தை ஏற்படுத்துகிறாய். ஏனக்கா அப்படி சொல்கிறீர்கள்? என் வரையில் ஆறுதல் அடைய முடியாத துக்கமென ஒன்றுமே கிடையாதென நான் நம்புகிறேன். இந்து, நீ நம்புவாய். சாதாரண துயரச் செய்திகளிலிருந்து எவருமே ஆறுதல் பெற முடியும். ஆனால் சொல்லுங்கள் அக்கா. ஆறுதலே பெற முடியாத துயரம் என்னை புற்றுநோய் போல் பற்றியுள்ளதே. அக்கா, நீங்கள் புதிர் போடுகிறீர்கள். உங்கள் வாழ்வையே வெறிச்சோடி போக செய்த செய்தியை எனக்கு சொல்லுங்கள். என் அன்பான இந்து, சமாதானமே அடைய முடியாத அந்த செய்தியை உன்னிடம் நான் சொல்கிறேன். அதுவே ஒரு சோக காவியமடி. இந்து ஆவலோடு வத்சலாவை பார்த்தாள். நான் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் எத்தனையோ சிநேகிதிகளை பெற்றேன். ஆனால் பள்ளி சிநேகிதம் பள்ளி பருவம் வரை என்ற கூற்றுக்கு சான்றாகவே அவை அமைந்தன. ஆனால் அந்த ஒருத்தி, ஆ, என் இன்பமான விஜயா, இதோ என் எதிரே இருக்கிற புதிய தோழி இந்துவிடம் இன்று சொல்லப் போகிறேன். விஜயா, அதுதான் அவள் பெயர். அவள் SSC வகுப்பிலே என்னோடு ஒன்றாக படித்தாள். மேனாமினிக்கு தன்மைகளை விருத்தி செய்ய பிரபத்தனிக்கும் மன ஓட்டங்கள், லேட்டஸ்ட் சினிமாக்காரிகளாக தம்மை கற்பனை செய்து கொள்ளும் அசட்டுத்தனங்கள், பாழாய் போன பாடத்திட்ட கல்வி சப்பல்கள் இத்தியாதி அம்சங்கள் தானே இந்நாள் மாணவிகளின் பொது லட்சியங்கள், வாழ்க்கை கனவுகள். ஆனால் விஜயா இந்த அபத்த போக்குகளுக்கு மாறானவள்.
வத்சலா, இந்த உலகையே அன்பு கோயிலாக்க வேண்டுமடி. வீரத்துறவி விவேகானந்தரின் விரிந்த கனவுகள் ஈடேற வேண்டுமடி. எமது பெண்கள் அன்னை சாரதாதேவி போல் தூய்மை பெற வேண்டுமடி. நிவேதிதாவின் பாகுபாடற்ற மனநோக்கை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டுமடி. கவியரசி சரோஜினி தேவியின் அஞ்சாமை எம் மாதர்க்கு முதற் தேவையடி. இப்படியெல்லாம் விஜயா என்னிடம் ஆரம்பத்திலேயே அலட்டிய பொழுது, சரி சரி, இது அங்கொடை கேஸ்தான் என்று எனக்குள்ளே நான் எண்ணிக்கொண்டேன். நவில்தொறும் நூல் நயம்போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும். திடீரென வள்ளுவ பெருந்தகையின் உயரிய குறள் ஒன்றும் கவிஞர் கண்ணதாசனின் இனிய திரைப்பாடலின் இரு வரிகளும் நினைவுக்கு வருகின்றன. படிக்க படிக்க நன்னூல் நயம் தருவது போல் பழக பழகவே விஜயாவின் நட்பின் நயம் தெரிந்தது. அந்த சுகந்த மலரை போக போகத்தான் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. நாளடைவில் நாம் நட்புக்கே உதாரணமானவர்களாக ஆகிவிட்டோம். வத்சலா, நாம் நித்திய கன்னிகளாகவே நிலமிசை வாழ்வோமடி என்றாள். எல்லா பெண்களுமே தம் மீது ஆதிக்கம் செலுத்தி தம் காதலை பெற வல்ல ஆண்களை சந்திக்கும் முன்பு வரை இப்படித்தான் கூறிக்கொள்கிறார்கள் என்றேன். போடி மண்டு, இந்த விஜயாவை பாரேன், இவள் எப்போதுமே எண்ணி துணிந்து கருமமாற்றும் திண்ணிய நெஞ்சம் படைத்தவளடி என்றவளிடம் என் விஜயாவை எனக்கு தெரியாதா? சாட்சாத் கடவுளானவரே வந்து வத்சலா நீ வா என்னோடு என அழைத்தாலும் கூட படைத்தவரே பொறுத்தருள்க, என் விஜயாவை விட்டுவிட்டு உம்மோடு நான் வரவா? இப்படியான ஒரு பதிலை சொல்லி கடவுள் முகத்திலேயே கரி பூசியிருப்பேன். பள்ளி நேரங்களில் எச்சமயத்திலும் நான் விஜயாவோடு தான் இருப்பேன். பள்ளி விடப்போவதனை அறிவிக்கும் மணி அடிக்க கல்லூரி பியூன் எட்வேட் வருகையில், கர்த்தரே, இந்த பாழாய் போகிற எட்வேட்டை சாத்தான் பக்கம் சாய்த்து விடுமையா என்று வேண்டிக் கொள்வேன். ஒரு நாள் கல்லூரி மாணவிகளும் மாணவர்களுமாக ஒரு நீண்ட சுற்றுலா போக முடிவு செய்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் என் வீட்டாரிடம் பண வசதி மிக குறைவாக இருந்தது. அதனால் இறுதி நேரம் வரைக்கும் எனக்கு சுற்றுலாவில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கவில்லை. ஆனால் என் உயிர் தோழியான விஜயா இதனை சகிப்பாளா? தன் வீட்டாருக்கு தெரியாமல் தன் மென் விரலிடமிருந்து அழகு பெற்று கொண்டிருந்த மோதிரத்தையே 45 ரூபாய்க்கு அடவு வைத்தாள் அவள். நான் நீண்ட பயணங்கள் செய்து பழக்கப்பட்டவள் அல்ல. சிறு வகுப்பிலே படிக்கின்ற போது எமது உபாத்தியாயர்கள் ஏதோ சந்திரமண்டல பயணம் என்பது போல் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டு பணத்தையும் மேல் மிச்சமாக வசூலித்து யாழ்ப்பாண நூதன சாலை, கோட்டை, யாழ் சோப் தொழிற்சாலை இவற்றை காண்பித்து கரடிவிட்ட அனுபவங்களையே என்னால் பிராண அனுபவங்களாக பெற முடிந்தது. அன்று காலை எங்கள் நீண்ட சுற்றுலா ஆரம்பமானது. சவர்ல பஸ் ஒன்றிலே நாம் எம் பயணத்தை ஆரம்பித்தோம். எமது பாதுகாப்புக்கு எமது செலவிலேயே ஆசிரியைகள் இருவரும் ஆசிரியர்கள் இருவரும் உடன் வந்தார்கள். தேவி, ஸ்ரீதேவி, உன்னை தேடி அலைகின்றேன். ஆண் பிள்ளைகள் ஒருவர் மாறி ஒருவர் கழுதை குரலில் கத்துகிறார்கள் என்றால் இந்த பெண்களுக்கு என்ன வந்தது? அழகு ரசிப்பதற்கே, அறிவு கொடுப்பதற்கே, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே. கூத்து ஆரம்பமாகிவிட்டது. வம்பு கதைகள், கட்டுமீறிய ஆர்ப்பாட்டங்கள் இவற்றை என்னால் சகிக்கவே முடியவில்லை. விஜயாவை பார்த்தேன். அவள் நயன நகை செய்தாள். சுற்றுலா சென்று ஒரு மாத காலம் ஆகியிருக்கும். தற்செயலாக விஜயாவின் கட்டுரை கோப்பையை புரட்டி கொண்டிருந்த நான் அதன் இடையில் கிடந்த கடிதம் ஒன்றினை படிக்க நேர்ந்தது.
அன்பு தெய்வமே, என் வாழ்வில் நான் காதல் புரிய வேண்டிய சந்தர்ப்பம் ஒன்று வருமென நிச்சயமாக எச்சமயத்திலும் நினைத்தது கிடையாது. என் உயிர் தோழியான வத்சலாவிடம் கூட ஒரு சந்தர்ப்பத்தில் கல்யாணமே எமது வாழ்வில் வேண்டாமடி, நித்திய கன்னிகளாகவே நிலமிசை வாழ்வமடி என புகன்றது என் நினைவில் மலர்கிறது. என் காதல் துரையே, உமது சந்திரிகா வதனம், பிரேம கதை பேசும் கண்கள், ராஜ கம்பீரமிக்க உமது நடை, இவைகள் தானையா என்னை கொள்ளாது கொள்பவை. கடிதத்தை தொடர என்னால் இயலவில்லை. அட தெய்வமே, என் பிரிய சகியா இப்படி மாறிவிட்டாள். விஜயா இந்த விஷயம் பற்றி என்னிடம் மூச்சு கூட விடவில்லையே. கடுஞ்சினத்திடம் அவளிடம் நான் கேட்டேன். வத்சலா, வாழ்க்கை என்பதே அனுபவ பள்ளிதானே. ஒவ்வொரு அனுபவங்களும் புது புது மாற்றங்களை பிறப்பிப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லையே. இப்படி சொல்லி தன் தேவதாசன் என்பவனை காதலிப்பதாகவும் அவனது அழகு தன் ஆத்மாவை கைதியாக்கிவிட்டதாகவும் சொன்னான். காலம் கடுகி சென்றது. அன்று என் விஜயா சோக சித்திரமாக இருந்தாள். இடையறாது அழுதமையார்தான் போலும் வகுப்பில் வந்தும் விக்கித்துக் கொண்டிருந்தாள். 10 மணிக்குரிய இடைவேளை வந்தது. இப்போது நானும் அவளுமே வகுப்பறையில் இருந்தோம். என் கண்மணி என்னை கட்டி கொண்டு அழுதாள். ஆ, என்னால் தாங்க முடியவில்லை. அன்புக்கும் உண்டோ அடைக்குந்தாள் என பகன்ற வள்ளுவரின் குரலுக்கீடாக எந்த கொம்பனால் அனுபவ உண்மையை பெய்ய முடியும்? விஜயா, நீ அழாத. என் சர்வ தியாகங்களும் உனக்காகவே. என் பிரிய வத்சலா, என் நம்பிக்கை கோட்டை இடிந்ததடி. என் காதற் சொப்பனங்கள் கருகி போச்சுதடி. தேவிதாசன் என்னை உதறிவிட்டாரடி. ஐயோ, என் இதயம் கொதித்தது. அட மடக்கடவுளே, இன்னமும் நீ ஆண் வர்க்கத்தை அழிக்காமல் இருக்கிறாயா? சாதாரண பெண்கள் சாதாரண ஆண்களிடம் ஏமாறுகிறார்கள். விஜயா, புத்தி சாதுரியமிக்க லட்சியவாதியான நீயுமா? என்னால் பேச முடியவில்லை. தொண்டை அடைத்தது. நான் அழுதேன், அவளும் அழுதாள். விஜயாவையும் தேவிதாசனையும் இணைத்துவிட முயன்ற என் முயற்சிகள் வீணாயின. அவன் பள்ளிக்கூடத்தை விட்டே ஊரை விட்டே போய்விட்டான். கொழும்பிலே தன் சித்தப்பா வீட்டிலே அவன் தங்கியிருப்பதாக தெரிந்தது. விஜயாவின் பழையபடி அவளின் செயல், சுறுசுறுப்பு இவையெல்லாம் அவளிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டன. எத்தனை கலகலப்போடு உலவித்திருந்த என் இன்ப கண்மணி விஜயா எப்படி மாறிவிட்டாள்? அன்று மாலை வீடு திரும்பும்போது விஜயா சொன்னாள். வத்சலா, எனது அப்பாவி தாயையும் வெளியே முரட்டு பேர் வழியாக தன்னை காட்டிக்கொள்ள முயற்சித்தாலும் உள்ளே பரிசுத்தமான அன்பை என் மீது தேக்கி கிடக்கும் என் தந்தையையும் என் ஆருயிரே உன்னையும் நான் கலக்காமலேயே மின்னியதை பொன்னென நம்பி ஏமாந்து விட்டேனடி. தயங்காதே விஜி, வாழ்க்கை சோலையாக்குவதும் பாலையாக்குவதும் இதயமே. நீ புது வாழ்வை தொடங்க வேண்டும். அந்த காமுகன் தேவிதாசன் மட்டும் என் எதிரே இப்போது இருந்திருப்பாயானாகில். வத்சலா, அவரை அப்படி சொல்லாதே. விஜி, சிறுமை கண்டு பொங்குவாய் என நீ என் இருதயத்தில் வைத்து பூஜிக்கிறாயே கவி பாரதி, அவரே பாடியிருக்கிறார். உளுத்தர்களின் உன்மத்த செயல்களையெல்லாம் பொறுப்பென்பது சத்தியத்துக்கு சமாதி எழுப்பும் முயற்சியடி. சரி, அது போகட்டும் விஜயா. உன் கடந்த கால அனுபவங்களை மறந்துவிடு. புதிய கனவுகளை நெஞ்சேற்றி போதெல்லாம் கழித்திரு. விஜயா மௌனமாக சென்றாள். அடுத்த தினம் நான் பள்ளி போன போது பேரிடி எனக்காக காத்து கிடந்தது. வத்சலா, உன்னை விஜயா மருந்து அருந்தி விட்டாளடி.
ஐயோ, வானம் இடிந்தது, வையகம் இருண்டது, ஆழ்கடல் ஆர்த்தது, அகமே எரிந்தது, சாய்ந்தது, உவகை பறந்தது, நிலவு வீழ்ந்தது, நிம்மதி அழிந்தது. இனி என்ன வாழ்வு, இனி என்ன உலகம்? விஜயா தற்கொலை செய்து கொண்டாள். என் உயிரோடு கலந்தவள் காலன்பார் சென்றாள். அழுதேன், அரற்றினேன். அதோ என் ராஜாத்தி கிடத்தப்பட்டிருக்கிறாள். சதா இலக்கியம் இலக்கியம் என பித்தாய் பிதற்றிக் கொண்டிருக்கும் அவள் இதழ்கள் குவிந்து கிடந்தன. நானே பாரதி கண்ட புதுமை பெண் என்ற ஞான செருக்கோடு உலவித் திரிந்த லட்சிய தாரகையான விஜயாவே, நீ ஏனடி இறந்தாய்? பாலையில் விட்டென்னை ஏனடி பறந்தாய்? முடிந்தது, எல்லாமே முடிந்தது. பூவிழி பார்வை, புன்னகை வதனம், காமனும் கண்டு ஏங்கும் கச்சித வடிவம் யாவுமே சாவில் நித்திய சாந்தியை கண்டது. இதுதான் இந்து விஜயாவின் கதை. தூய்மை மிக்க அந்த காவிய கன்னி நிச்சயமாக புனர்ஜென்மம் எடுப்பாள் என கருதுகிறேன். அந்த இன்பமயமான கைங்கரியத்தை சர்வ வல்லமை மிக்க கடவுள் விரைவாக புரியட்டும். தாதி வத்சலா தன் நீண்ட கதையை முடித்தாள். கவல்கின்ற நெஞ்சோடு கதை கேட்ட இந்து, வத்சலா, உங்கள் தோழி விஜயா தெய்வ மங்கை அக்கா. அவளின் இழப்பு ஆறுதலே பெற முடியாத இழப்புத்தான் என்றாள்.